செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் இருபத்தி ஏழு. விருப்பு வெறுப்புகளுக்கிடையே அல்லாடும் தம்பதிகளை கூட தாம்பத்தியத்தில் இணைக்கும் புள்ளி ஏதோ ஒன்று இருக்கவே செய்யும். அப்புள்ளி மட்டுமே அவர்களை இணைக்கும் பாலமாகவும் அமைந்துவிடும். அப்படி ஒரு புள்ளி விஸ்வா நந்தினிக்கிடையுமே இருக்கவே செய்தது. அதை அவர்கள் உணரத்தான் இல்லை போலும். இருவரின் கண்களும் மோதிக்கொள்ள சில நொடிகள் அப்படியே உறைந்து நின்றிருந்தவர்களை கலைத்தது ரூபினிதான். யதுமா வா, தண்ணிக்கு போலாம், விளாடலாம் என்று கத்தி அவளையும் அழைத்து கொண்டிருந்ததில் இருவரும் சுதாரித்து பார்வையை விலக்கிக் கொண்டனர். குழந்தைக்காக மீண்டும் தண்ணீரில் இறங்கி சிறிது நேரம் நின்றாள். மனதின் கொந்தளிப்பு மட்டும் காலை தழுவிச் சென்ற அந்த அலைகள் போல் ஓர் இடத்தில் நில்லாமல் அலைமோதியது. அதை அருகிலிருக்கும் கணவனுக்கு காட்டாமல் இருப்பதே அவளுக்கு பெரும்பாடாக இருந்தது. நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போலாமா என்று குரல் கரகரக்க கேட்ட கணவனுக்கு தலையை மட்டும் அசைத்தாள். மூவரும் காரில் ஏறினர். காரில் இருந்த மாற்றுடையை எடுத்து குழந்தைக்கு மாற்றிவிட்டவளிடம் ஒரு டவலை நீட்டினான் விஸ்வா. உன் தலையெல்லாம் நனைச்சு விட்டா பாரு, தொடச்சுக்கோ என்றான். நீங்களும் இன்னும் தொடைக்கலையாத்தான், நீங்க தொடச்சிட்டு கொடுங்க என்றாள் அக்கறையாக. அந்த அக்கறை அவனின் மனதை தொட்டதோ. சில வினாடிகள் அவளை கூர்ந்து பார்த்து கொண்டே தான் துடைத்துவிட்டு டவலை அவள் பக்கம் நீட்டினான். அவள் நன்றாக துடைத்து முடித்தவுடன் காரை எடுத்தான். வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கும் போதே தண்ணீரில் ஆட்டம் போட்டதில் உறங்க ஆரம்பித்திருந்தாள் ரூபினி. வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவை அவள் விளையாடி கொண்டிருக்கும் போதே ஊட்டி விட்டிருந்தாள் நந்தினி. வீடு சென்று சேர்ந்தபோது மூத்தவர்கள் தங்கள் உணவை முடித்துவிட்டு ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். மகனின் தோளில் தூங்கியபடி வந்த பேத்தியை வந்து வாங்கி கொண்டார் கவிதா. ரெண்டு பேரும் அலுப்பா தெரிகிறீங்க, முதல்ல கை கால் கழுவிட்டு சாப்பிட வாங்க, அதுக்கப்புறம் தூங்கும்போது குளிச்சுக்கலாம், நான் ரூபினியை பார்த்துக்கிறேன் என்றார். தாங்கள் சாப்பிடும் வரைதான் பார்த்து கொள்ளப் போகிறார் என்று நினைத்து விஸ்வா சாப்பிட சென்றான். சாப்பிட்டு முடித்து அன்னையிடம் குழந்தையை வாங்க அவரின் அறைக்கு செல்ல, என்ன விஸ்வா என்று கேட்டார். ரூபினியை எங்க ரூமுக்கு தூக்கிட்டு போறேமா என்றான்.
அவளுக்கு இப்பதான் உடம்பெல்லாம் தொடச்சி விட்டு திரும்ப தூங்க வச்சிருக்கேன். நீ எழுப்பி விட்டுறாத, நீ போய் தூங்கு. என் பேத்தியை எனக்கு பார்த்துக்க தெரியும் என்றார் கண்டிப்புடன். அவர் ஏதோ முடிவுடன் இப்படி செய்வதாக தோன்ற, அம்மா என்று அழுத்தமாக அழைத்தான். போ விஸ்வா, என்னை பேச வைக்காத என்றவர், அவன் வாழ்க்கையும் வாழ பாப்பானா, அதை விட்டுட்டு என்று முனகிக் கொண்டார். மகன் காதில் விழவேண்டும் என்றே சொன்னது விழாமல் போகுமா என்ன? சரியாக விழுந்தது. அவரை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் அறைக்கு சென்றபோது குளித்துவிட்டு இரவு உடைக்கு மாறி குளியல் அறையிலிருந்து வந்தாள் யதுநந்தினி. அவன் கையில் ரூபினி இல்லாததை பார்த்து நெற்றியை சுருக்கியவள், பாப்பா எங்காத்தா என்று விசாரித்தாள். அம்மா கூட இருக்கா, இன்னைக்கு அவங்க பாத்துக்க போறாங்கன்னு சொல்லிட்டாங்க என்று முனகிவிட்டு தானும் குளிக்க குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டான். என்ன என்று விக்கித்து நின்றாள் யதுநந்தினி. என்று அவள் மனம் ஏற்கனவே நிலையில்லாமல் அல்லாடி கொண்டிருந்தது. குழந்தை அருகில் இருந்தால் தன் மனத்தள்ளாட்டத்தை சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருந்தாள். இப்போது குழந்தை அருகில் இல்லாமல் இருவரும் ஒரே அறையில் எப்படி இருப்பது என்று அவளுக்கு தவிப்பாக இருந்தது. அவன் குளித்து வரும் முன்பு தூங்கிவிடுவோம் என்று நினைத்து குடுகுடுவென ஓடிப்போய் கட்டிலின் ஓரத்தில் சுருண்டு படுத்து கொண்டாள். மனம் சலனத்தில் சலும்பிக் கொண்டிருந்த நிலையில் அவ்வளவு சீக்கிரம் உறக்கம் வந்துவிடுமா என்ன? தூக்கம் தூரம் போனது. விஸ்வா குளியலறை கதவை திறந்து வெளியே வர தூங்குவது போல கண்களை இறுக மூடிக்கொண்டாள். சிறு சிறு சத்தங்கள் எழுந்து பின் படுக்கையில் இன்னொரு ஓரத்தில் அசைவை உணர்ந்தாலும் அவள் சிறிதும் அசையவில்லை. சிறிது நேரம் சென்றதும் கணவனிடம் அசைவு இல்லை என்றதும் உறங்கிவிட்டான் என்று நினைத்து மெல்ல அவன் புறம் திரும்பி படுத்து அவனை பார்த்தாள். நிமிர்ந்து படுத்து ஒரு கை அவன் மார்பில் இருக்க இன்னொரு கையால் கண்களை மறைத்து படுத்திருந்தான். விடிவிளக்கின் ஒளியில் கணவன் மீது அவளின் பார்வை அழுத்தமாக பதிந்தது. அடர்த்தியான கேசம் அந்த சிறிய விளக்கு ஒளியில் கருகருவென்று தெரிந்தது. முகத்தை சரியாக பார்க்க முடியாமல் கை மறைத்திருக்க அந்த திரட்சியான கையை பார்த்தாள். மாலை அந்த கை தன் இடையை தழுவி இருந்ததை இப்பொழுது நினைத்தாலும் தன் இடையில் இன்னும் அவன் கை தழுவுவது போல் தோன்ற மூச்சடைத்தது அவளுக்கு. கணவனின் ஸ்வரிசம் உணரா தேகம் சூடு கண்டது போல தகித்தது. அந்த கைகளுக்குள் மீண்டும் சிக்கிக் கொள்ள மாட்டோமா என்ற ஏக்கம் அவளை ஆக்டோபஸாய் ஆக்கிரமித்தது. அந்த உணர்விலிருந்து மீண்டு வரவே அவளுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. தன் எண்ணம் ஏன் இப்படி போகிறது என்று நினைத்து அவளுக்குள் குற்ற உணர்வாக போக மீண்டும் திரும்பி படுத்துக் கொண்டாள். ஆனால் அவனை பார்க்க முடியாமல் படுத்திருப்பது அவஸ்தையாக தோன்ற மீண்டும் அவன் புறம் திரும்பி படுத்தாள். இதுவே தொடர்கதை போல நடக்க அவள் அலட்டிக்கொண்டே படுத்திருப்பதை உணர்ந்து கணவன் மறைத்திருந்த கையை எடுத்து அவள் புறம் திரும்பி படுத்து பார்த்தான் விஸ்வா.
அவள் அப்போதுதான் மீண்டும் அவன் புறம் திரும்பி படுத்து அவனை ரசித்து கொண்டிருக்க, அவன் அப்படி திடீரென்று முழிப்பான் என்பதை அறியாமல் மாட்டிக்கொண்ட உணர்வில் விழிகளை விரித்தாள். என்னாச்சு நந்தினி, தூக்கம் வரலையா? ஏன் இப்படி உருண்டுகிட்டே இருக்க என்று கேட்டான். ஹ, அதெல்லாம் ஒன்றும் இல்லாத்தா என்று உளறியவள் மீண்டும் அவனுக்கு முதுகை காட்டி படுத்து கொண்டாள். நந்தினி, என்னாச்சுன்னு கேட்டேன் என்று அவள் முதுகை வெறித்து கொண்டே கேட்டான். ஒ ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லாத்தா என்றவளின் குரல் நடுங்கிற்று. நந்தினி, எழுந்து உட்காரு என்று அழுத்தமாக சொல்ல மெல்ல எழுந்து அமர்ந்து கணவனை பார்க்க அவனும் அமர்ந்திருந்தான். என் முகத்தை பாரு நந்தினி. அடுத்த கட்டளையும் அழுத்தமாகவே வந்தது. அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவளால் இரண்டு வினாடிக்கு மேல் தன்னை தீர்க்கமாக துளைத்த அவனின் கண்களை சந்திக்க முடியவில்லை. தலைகுனிந்து தன் நகங்களை ஆராய்ந்தாள். எதுக்கு தூக்கம் வரல என்று கேட்டான். சொ அது ஒன்றும் இல்லாத்தான், சும்மாதான் என்றாள் திணறியபடி. உனக்கு ஏன் தூக்கம் வரலன்னு எனக்கு தெரியும் என்றவன் வார்த்தைகள் அவளை கூர்மையுடன் தாக்க விழுக்கென்று தலையை உயர்த்தி பார்த்தாள். அவளின் கண்களில் சிறு அதிர்ச்சியும் எப்படி என்ற கேள்வியும் சடுகுடு ஆடியது. சாயந்தரத்துல இருந்து மட்டும் இல்ல, இந்த ரூமுக்கு வந்ததுல இருந்து நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் என்று அவன் பேசிக் கொண்டிருக்க, அப்போது இவன் தூங்கவில்லையா என்ற திகிலுடன் பார்த்தாள். எஸ், நான் தூங்கல, முழிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் தெரியுமா என்று கேள்வியாக நிறுத்த பதில் அறிந்து கொள்ள அவளின் உணர்வுகள் துடித்தன. ஏன்னா நான் ஒருத்தியோட வாழ்ந்தவன் நந்தினி என்றான் அமைதியாக. நிச்சயமாக அவனிடமிருந்து இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கவில்லை. கூடவே அது எனக்கு தெரியாதா என்ன, அதை எதுக்கு இப்ப சொல்லணும் என்று தோன்றியதை தவிர வாய்விட்டு கேட்கவில்லை. சில உணர்வுகள் தரும் அழுத்தங்கள் முதலில் வாயைத்தான் கட்டி போடும். இப்பொழுது அவளின் வாயும் உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டுதான் இருந்தது. இப்ப எதுக்கு இதை சொல்ல வேண்டிய அவசியம் வருதுன்னு நீ நினைக்கலாம். காரணமாக தான் இதை சொல்றேன். நான் ஒருத்தியோட வாழ்ந்தவன். ஒரு ஆணோட உணர்வுகள் எப்படி இருக்குங்கிறதும் எனக்கு தெரியும், ஒரு பெண்ணோட உணர்வுகள் எப்படி இருக்குங்கிறதும் எனக்கு தெரியும் என்று அவன் நிதானமாக உரைக்க, தன்னை அறிந்து கொண்டானே என்று அவள் கூசி போனாள். முகம் மாறி கண்கள் சிவந்து கண்ணீரின் தடங்களும் தெரிய ஆரம்பிக்க, கண்டிப்பா இதை நான் உன்னை குத்தி காட்ட சொல்லல நந்தினி, உன்னோட உணர்வுகள் எனக்கு புரியுது அப்படிங்கிற மீனிங்ல தான் சொல்றேன் என்றவன், உன் உணர்வுகள் தப்பில்லை, அது இயற்கையான இயல்பான உணர்வுன்னு எனக்கு தெரியும்.
உன் உணர்வுகளையும் என்னால புரிஞ்சுக்க முடியும் என்றான் அமைதியாக. அவன் பேச பேச அவளுக்குதான் உடலும் உள்ளமும் நடுங்கிற்று. நந்தினி நிமிர்ந்து அவன் முகம் பார்க்க முடியாமல் தவிக்க, நந்தினிமா என்று மென்மையாக அழைத்தான். அவன் குரலில் இருந்த வேறுபாடு சுல் என்று மூளையை சென்று தாக்க, அ அத்தான் என்று திணறினாள். எனக்கும் தூக்கம் வரலடா, ஏன் தெரியுமா என்று கேட்டான். ஏன் என்று நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவன் முகத்தில் ஏதோ சங்கடம், ஒருவித தவிப்பு. எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா இருக்குடா என்றவனின் குரல் லேசாக கரகரத்தது. துடித்து போய் கணவனை பார்த்தாள். ஏன் அத்தா? பரிதவிப்புடன் கேட்டாள். உன் உணர்வை பத்தி தெரிஞ்சும் தள்ளி நின்று இப்படி பேசுற நிலையில நான் இருக்கேங்கிறத நினைக்கும் போதே எனக்கு எனக்கு என்றவன் மேலும் சொல்ல முடியாமல் தடுமாறினான். அத்தான், நீங்க ஏன் தேவையே இல்லாம உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் இல்ல அத்தான், சும்மாதான் தூக்கம் வரல என்றாள் வேகமாக. சில நொடிகள் அவளை மௌனமாக பார்த்தவன், நந்தினிமா, உன் கையை கொஞ்சம் கூட என்று கேட்டான். எதற்கு என்று புரியவில்லை என்றாலும் கணவனின் பக்கம் கையை நீட்டினாள். மெல்ல உயர்ந்து அவனின் கையை அவள் கைப்பற்றியது. அவனின் கைகளில் மெல்லிய நடுக்கம். அதை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. தன்னை தொடக்கூட அவனால் முடியவில்லை என்று புரிந்தது. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிப்பியா என்று கேட்டான். என்ன அத்தான் என்னென்னவோ சொல்றீங்க, அப்படி என்ன தப்பு? அவள் புரியாமல் கேட்க, நீ என்னை காப்பாத்ததான் தாலி கட்ட சொன்ன, அது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சு உனக்கு கட்டின தாலியை வாங்கிட்டு உனக்கு வேற நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்திருக்கணும் என்று சொன்னான். அத்தான் என்று வீறிட்டவள் இன்னொரு கையால் தன் தாலியை பற்றி கொண்டாள். அவளின் செயலை சலனமில்லாமல் பார்த்தவன், இப்ப இந்த தாலியை கேட்கல, ரிலாக்ஸ் என்றவன், இந்த எண்ணம் எனக்கு அப்ப தோணி இருக்கணும்னு சொல்றேன், ஆனா அப்போ அதை ஏன் செய்யாம விட்டேன்னு எனக்கு தெரியல. நான் யோசிச்சு பார்த்ததுல அத்தையோட கடைசி ஆசையை உடைக்க வேண்டான்னு என்னோட உள்ளம் நினைச்சிருக்கலாம்னு தோணுது என்றான். ஏன் அத்தான் இப்படிலாம் பேசுறீங்க? ப்ளீஸ் அத்தான், இப்படி பேசாதீங்க. என்னால உங்க இடத்துல வேற யாரையுமே நினைச்சு பார்க்க கூட முடியாது என்றாள் கடினமாகிவிட்ட குரலில். என்னாலையும் தான் என்று அவனிடமிருந்து வந்த வார்த்தைகளை கேட்டு பெரிதாக விழிகளை விரித்தாள். ஆமா, இப்ப இந்த நிமிஷம் உன்னை வேற யார் கூடவும் இணையா பார்க்க என்னால முடியல என்று அவன் சொன்னதும் துள்ளி குதிக்க வேண்டும் போல அவளுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. அத்தான் என்று முகம் விகசிக்க அழைத்தாள்.
ஆனா அதே நேரம் நீ என் மனைவின்னு உரிமை எடுத்துக்கிட்டு என்னால உன்னை நெருங்கவும் முடியல என்றான் தவிப்பாக. சந்தோஷித்து மீண்டும் அவள் முகம் லேசாக மாறவே செய்தது. ஆனாலும் அவனின் மனதில் தான் இருக்கிறோம் என்ற நினைப்பு அவளை நிரம்பவும் வருந்த விடவில்லை. தன் கையில் இருந்த அவளின் கையை அழுத்தமாக பிடித்தான். ஏதோ பேச தடுமாறுவது போல தொண்டையை செருமிக் கொண்டான். என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியும், ஆனா சில விஷயங்கள் பேசிதான் ஆகணும் என்றான். பேசுங்கத்தான், நான் எதுவும் தவறா நினைக்க மாட்டேன். என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல முடியும் என்றாள் இதமாக. எஸ், என்னால இதை உன்கிட்ட மட்டும்தான் பேச முடியும் என்றவன், நாம நம்ம வாழ்க்கை ஒரு இடத்துல முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிற நிலைமையில இருப்போம். அப்போ கடவுள் நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் தரணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும். அப்படி ஒரு மாற்றம்தான் இப்போ என் வாழ்க்கையிலயும் நடந்துகிட்டு இருக்கு என்றவன் பெரிதாக பெருமூச்சை இழுத்து விட்டான். ஹம் விதுலா, அவளை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியும் என்று அவன் நிறுத்த, தெரியும் என்பது போல தலையை அசைத்தாள். அவ போனதும் அவளோட எனக்கு எல்லாமே போயிடுச்சுன்னு நினைச்சேன். ஆனா நீ என் வாழ்க்கையில வர வேண்டிய சூழ்நிலை வந்தது என்று அவன் நிறுத்த, இப்போது அவனின் கையை அழுத்தி கொடுப்பது அவளின் முறையாகிற்று. இப்போவும் கூட விதுலாவை நான் மறந்துட்டேன்னு பொய் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அவள் முகம் பார்க்க, மறந்து போக விதுலா அக்கா என்ன யாரோவா அத்தான்? உங்க மனைவி, உங்க குழந்தைக்கு அம்மா, அவங்கள என்னாலேயே மறக்க முடியாத போது உங்களால முடியுமா என்ன என்று இலகுவாக கேட்டவளை கனிவுடன் பார்த்தான். இவ்வளவு நேரத்தில் அவன் முகத்தில் மிக மிக லேசான மலர்ச்சி, அவள் புரிதலில் உண்டான மலர்ச்சி. விதுலாவை பத்தி பேசுறது உனக்கு பிடிக்காம போகுமோன்னு நினைச்சேன் என்றான். நீங்க என்ன விதுலா அக்காவை பத்தி என்கிட்ட மறைச்சா எனக்கு தாலி கட்டினீங்க? எனக்கு எல்லாமே தெரிஞ்சும் கட்டாயப்படுத்தி தானே உங்களை தாலி கட்ட வச்சேன். சொல்லப்போனா அது என்னோட தப்பு தான். அப்ப எனக்கு வேற வழி தெரியல. ஆனா இப்போ அந்த தப்பு தான் எனக்கு பிடிச்சிருக்காத்தான் என்று தன் மனதை எடுத்து உரைத்தாள். அவனின் உதடுகள் லேசாக விரிந்தன. அதான் கடவுள் நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தின திருப்போன்னு நினைக்கிறேன். உன் மேல எனக்கு அப்போ அவ்வளோ வெறுப்பு இருந்தது. என் விதுலா இடத்துல நீயான்னு என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா நாட்கள் கடந்து சென்று நம்ம வாழ்க்கையிலயும் மாற்றம் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுலயும் நீ என்னை விரும்ப ஆரம்பிச்ச பிறகெல்லாம் இவ எப்படி என்னை விரும்பலான்னு கூட நினைச்சிருக்கேன் என்றான். அத்தான் என்று வியப்பாக அழைத்தவள், உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று கேட்டாள். தெரியும் என்றவன், உன் மனசுல எப்படி மாற்றம் வந்ததுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும்.
ஏன்னா எனக்கும் அப்படிதான் மாற்றம் வந்தது. நம்மளை சுத்தி உள்ள எல்லாரும் நம்மளை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு தான் பார்க்கறாங்க. நமக்கு அந்த உணர்வை வர வைக்கிறாங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு வர்றது சுலபம். ஆனா அந்த ஈர்ப்பு வலுவான பிணைப்பா மாறுறது நம்ம மனசுல தான் இருக்கு. அப்படி பார்த்தா உனக்கு என் மேல பிடிப்பு வர எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். எனக்கும் அது போல சில காரணங்கள் இருக்கு. முதல்ல ரூபி, அவகிட்ட ஏற்பட்ட உன்னோட பிடிப்பு பிணைப்பு. அடுத்து என்னை விரும்பின பிறகும் என்னை நெருங்க முயற்சி பண்ணல. நீ என்னை நெருங்க முயற்சி செஞ்சிருந்தா கூட நான் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனா உன் மனசுல விருப்பம் வந்த பிறகும் விலகி நின்னது என் மனசை பாதிச்சுது. அதுபோல இன்னும் நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஆனா அதை எல்லாத்தையும் விட முக்கியமான காரணம் என்றவன் தன் கையில் இருந்த அவளின் கையை திருப்பி பார்த்தான். அவள் அன்று கையை வெட்டி கொண்ட இடத்தில் தழும்பு இருந்தது. அதை ஒற்றை விரலால் வருடியவன், இது எனக்கு ஆபத்துனா அதை எத்தனையோ வழியில தடுத்திருக்கலாம். இப்படி உன் உயிரையே விட அவசியமே இல்லை. ஆனா ஓ உயிரை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காம என்று நடுங்கிய குரலில் சொன்னவன் அவளின் கையை எடுத்து தன் கன்னத்தோடு அழுத்தி கொண்டான். அவன் தாடை ரோமங்கள் அவள் கையில் கூசியது. சிலிர்ப்புடன் தன் கையை அவனிடம் விட்டுவிட்டு வாழாதிருந்தாள். இப்ப கூட எனக்கு அடிக்கடி தோன்றது இதுதான், எப்படி இப்படி அவ உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படலையேன்னு. உங்க உயிருக்கு முன்னாடி என் உயிர் எனக்கு பெருசாவே தெரியலாத்தான் என்றாள் அமைதியாக. இப்படி சொன்னால் அவன் இன்னும் உருகாமல் என்ன செய்வான்? அவன் மனமும் உருகி வழியத்தான் செய்தது.